ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கலாமா சார்?
ஆடி பதினெட்டுக்கு முன்னாடி ஆடி மாதம் முதல் பதினெட்டு நாட்கள் வந்து போர்க்களமாக இருந்துட்டு இருந்ததுனால இந்த போர்க்களம் அப்படிங்கிற இந்த நேரத்தில் வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து போர்க்களம் போன்ற பிரச்சனைகளை வந்து அடர்த்தியான பிரச்சனைகளை வந்து சந்தித்து அதற்கப்புறம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான வாழ்க்கை, வளர்ச்சியான வாழ்க்கை அந்த குழந்தை வாழும் அப்படிங்கிறத.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. ஆடி மாசத்துக்குரிய சிறப்புகள்லாம் வந்து Rajayogam doctor K Ram sir அவர்கள் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம ஆன்மீக நிகழ்ச்சியில ஆன்மீக தகவலை சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. முதல்ல அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் சார் உங்ககிட்ட கேட்கணும். ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கலாமா சார்?
பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து புண்ணிய மாதமாக, அதே சமயம் அனைவருக்குமே ஏதாவது ஒரு வகையில் வந்து ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக, அதே மாதிரி பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக, பெண்களுக்கு விரதம் இருக்கக்கூடிய பெண்களுடைய வேண்டுதல் நிறைவேறக்கூடிய மாதமாக, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து சிறப்பான மாதமாக ஆடி மாதத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் எல்லோருக்குமே பரவலான ஒரு கருத்து என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்கலாமா, ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லதா அல்லது ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் ஆபத்தா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நிறைய பேருக்கு குழப்பமான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே ஆடி அழைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்க. ஆடி என்ன அழைச்சிக்கிட்டு வரும் அப்படின்னா, ஆடி மாதம் பிறந்ததுனாலே அடுத்தடுத்த விசேஷங்களும் விரத தினங்களும், அதாவது நோன்பு நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதிகமாக இருக்குதுங்கிற விஷயத்தை நம்ம மறக்க முடியாது. உதாரணமாக ஆடி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய விசேஷமாக இருந்தால் கூட ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது, ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஒரு விசேஷமானதாக, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அனைவருக்குமே மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டதாக, ஆடி பூரம் அப்படிங்கிறது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு ஆண்டாளுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக, அதற்கடுத்து ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஆவணி மாதத்தில் வந்து அந்த திருவோணம் பண்டிகை சம்மந்தப்பட்டது, ஆவணி அந்த பூநூல் சம்மந்தப்பட்டது, ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படுவது, ஆவணி அவிட்டம் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி தொடர்ந்து அந்த விரத முறைகளும் விசேஷ தினங்களும் வந்துகிட்டு இருக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி வரக்கூடியது, விஜயதசமி வரக்கூடியது, அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது வரட்சிமி பூஜை வரக்கூடியது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி வரக்கூடியது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜயதசமி ஆயுத பூஜை வரக்கூடியது, அதற்கப்புறம் ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகை வரக்கூடியது, கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து அடர்த்தியான நிறைய விசேஷ தினங்கள் வந்து வரக்கூடிய அந்த விசேஷமான சூழலை அழைத்து வரக்கூடிய மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறது மறுப்பதற்கில்லை. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த அனைவருக்குமே சிறந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, ஆடி மாதத்தில் பிறந்துருச்சு, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற, அதாவது மதில் மேல் பூனையாக மனம் சஞ்சலப்படுகிற சூழல் இன்றும் கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்குதுங்கிறத மறுக்க முடியாது. பொதுவாகவே அதாவது ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விட புத்தர பேரே இல்லாத பாக்கியவர்களுக்கு ஏதாவது ஒரு புத்தர பேர் கிடைச்சதுன்னு வைங்களே, அது மிகப்பெரிய நல்லது தான். அதற்கு ஆடி மாதமோ ஐப்பசி மாதமோ பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்னுடைய எளிமையான கருத்தாக இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, இப்போ ஆண் குழந்தை பிறந்ததுன்னு வைங்க, ஒரு பத்து ரூபாய்க்கு பன்னு வாங்கிட்டு வந்துட்டு சொந்த பந்தங்கிற பேரில் உட்கார்ந்து என்ன சொல்லுவாங்க, என்ன பையன் பிறந்திருக்குது சந்தோஷம்தான், என்ன ஆடி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னு தேவையில்லாமல் உங்களை சஞ்சலப்படுத்துறது. நீங்கள் நல்லா இருக்கிறத பிடிக்காம நாலு பேர் பேசக்கூடிய சூழல் இந்த உலகத்தில் இருந்துகிட்டு இருக்கும், மறுக்க வேண்டாம். அதே மாதிரி பெண் குழந்தையாக பிறந்தன்னு வைங்களே, பெண் குழந்தை பிறந்திருக்குது, மூக்கு மூலியமாக வந்துட்டு இருக்குது, அப்பா மாதிரி இருக்குது அல்லது அம்மா மாதிரி இருக்குது, நல்லா இருக்குங்கிற வார்த்தை வராது. இந்த மூக்கு மூலியமாக இருக்கிற இந்த புள்ள வந்து சனிக்கிழமை பிறந்துருச்சு, அதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்புகள் தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதற்காக நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த ஆடி மாதம் அப்படித்தான். ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் ஆகாத அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஆடி பதினெட்டுக்கு முன்னாடி ஆடி மாதம் முதல் பதினெட்டு நாட்கள் வந்து போர்க்களமாக இருந்துட்டு இருந்ததுனால இந்த போர்க்களம் அப்படிங்கிற இந்த நேரத்தில் வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து போர்க்களம் போன்ற பிரச்சனைகளை வந்து அடர்த்தியான பிரச்சனைகளை வந்து சந்தித்து அதற்கப்புறம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான வாழ்க்கை, வளர்ச்சியான வாழ்க்கை அந்த குழந்தை வாழும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று, ஆடி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்குக்கு பின்னாடி பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடு வாழக்கூடிய தகுதி ஒரு யோகமாகவே அமைஞ்சிருந்தும் அப்படிங்கிறது ஒரு விதமான அமைப்பு தான். இருந்தாலும் இந்த ஆடி பதினெட்டுக்கு முன்னாடி குழந்தை பிறந்தால் கெட்டதா அல்லது ஆபத்தான்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கிடையாது. அடி ஆதி மாதமாக இருந்தாலும் ஆடி பதினெட்டுக்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் அது அஷ்டமியாக இருந்தாலும் அந்த குழந்தை ஆடி மாதத்தில் பிறந்தது அப்படிங்கிறதுக்காக கெடுதல் வரப்போகிறது கிடையாது. அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ஒரு குழந்தை ஜனனமாகும்போது எந்த மாதிரியான கிரக நிலைகள் நவகிரகம் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த அம்சத்திற்கு ஏற்பத்தான் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில் யோகம் அல்லது அவயோகம் அப்படிங்கிறது ஆர்ப்பரிக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக ஆடி மாதத்தில் பிறந்தது மட்டும் கணக்கில்லை. ஆடி மாதத்தில் வந்து அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் இந்த பிரபஞ்ச கதியும் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் கிரக நிலையுடைய விதியும் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் சாதகமான அல்லது பாதகமான வாழ்க்கை அந்த குழந்தைக்கு அமையுது அப்படிங்கிற விஷயத்தை யதார்த்தமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆடி பதினெட்டுக்கு முன்னாடி வரக்கூடிய பதினெட்டு நாட்களும் போர்க்களமாகவே இருந்தால் கூட அந்த போர்க்களத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன தடை தாமதம் அல்லது வாழ்க்கையில் முட்டி மோதித்தான் முன்னேறக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் கூட, என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டு தேதிக்குள்ள இந்த ஆடி மாதத்தில் பிறந்த எத்தனையோ குழந்தைகள் மிகப்பெரிய பிரபல்யமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. உலகத்தில் பெரிய பெரிய விஐபி, விவிஐபி போன்ற உலகத்தில் முதல் தரமான முன்னணி அரசியல் பதவியில் உள்ள நிறைய பேரை ஜாதகம் சாஸ்திரம் அப்படிங்கிற பெயரில் சந்திக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு இருந்ததுனால ஒரு உண்மையை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய பேர், அதாவது அரசியலில் முன்னணியாக உள்ளவங்க, மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த துறைகளில் மிகப்பெரிய முன்னணியாக உள்ளவங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் மீடியா என்ற துறையை ஆரம்பித்து உலகம் முழுவதும் அந்த மீடியாவை சொன்னாலே தெரியக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் வந்து அதாவது சூரியன் அது எந்த அளவுக்கு மறைக்க முடியாத மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குதோ அதற்கு மேலே மறைக்க முடியாத மறுக்க முடியாத வெறுக்க முடியாத முதல் தர முன்னணியில் இருக்கக்கூடிய மீடியா துறையை சேர்ந்தவர் கூட அந்த பாக்கியவான் கூட இந்த ஆடி மாசத்துல தான் பிறந்தார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எதற்காக அப்படின்னா, ஒரு குழந்தை தெரிஞ்சோ தெரியாமலோ ஆடி மாசத்துல பிறந்துச்சுன்னு வைங்களேன், இது ஆடி மாதம் பிறந்ததே அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையை வந்து நீங்கள் கொஞ்சாமையோ அல்லது அந்த குழந்தையை வந்து சந்தோஷப்படாமல் இருக்க வேண்டாம். எந்த மாசத்துல பிறந்தாலும் எந்த நேரத்தில் பிறந்தாலும் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் எந்த மாதிரியான சாதகமாக எந்த மாதிரியான யோகமாக இருந்துட்டு இருக்குதோ அந்த யோகத்துக்கு உண்டான வாழ்க்கையை அந்த குழந்தை நிச்சயமாகவே வாழும். என்னதான் ஆடி மாதம் பிறந்தவங்களுக்கு பிராபலம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தால் கூட அதே ஆடி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பிராபலம் அப்படிங்கிற சூழ்நிலையை தகர்த்தெறிந்து பிரபல்யம் அப்படிங்கிற சூழலுக்கு அடி எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த ஆடி மாதத்திற்கு உண்டான மிகப்பெரிய சிறப்புங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் ஆறுதலாக அதே சமயம் ஆடி மாத சிறப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இந்த ஆடி மாசத்துல குழந்தை பிறக்கலாமா கூடாதா அப்படிங்கிறதுக்கான தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.